இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு மார்பக காம்பில் ஏற்படுற வெடிப்பை இயற்கையான முறையில் எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ சில பேர் வெடிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட சொல்லி அதுக்காக ஆயில்மெண்ட் கூட வாங்கி போடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அதை கண்டுக்க மாட்டாங்க, அதோ கஷ்டத்தோடையே குழந்தைக்கு பால் கொடுப்பாங்க. இப்போ அந்த வெடிப்பு எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க தொடர்ந்து வந்து உறிஞ்சி பால் குடிக்கும் போது தான் அந்த வெடிப்பு ஏற்படுது. அப்படி வெடிப்பு வந்தது அப்படின்னா சில நேரத்தில் அந்த மார்பக காம்புகள் வந்து அரிக்கிற மாதிரி இருக்கும், எரிச்சல் வந்து அதிகமாக இருக்கும். அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், அதுக்கு என்ன தேவை? அப்படி இருந்ததுன்னா அவங்களால தொடர்ந்து பால் கொடுக்கறதுக்கே அவங்க ரொம்பவே சிரமப்படுவாங்க. இப்போ நான் சொல்கிறத செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த வெடிப்பு வந்து சரியாக போயிடும். குழந்தைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவங்க பால் கொடுக்கலாம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம், அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம், ரெண்டில் ஏதாவது ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த வெங்காயத்தை நம்ம அடுப்பில் வச்சு இப்போது கறியாக்கணும். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி கம்பியில், அதாவது சிக்கு எடுக்கிற கம்பி, வடை எடுக்கிற கம்பியில், ஏதாவது ஒரு கம்பியில் எடுத்து நல்லா சொருவிக்கோங்க. இப்படி நெருப்பில் காட்டினீங்க அப்படின்னா அந்த வெங்காயம் நல்லா கருகி சுட்டுடும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து பயன்படுத்தலாம். நல்லா கருக விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக கருகும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெடிக்கும். உள்ள வரைக்கும் நல்லா கருகணும். அந்த அளவுக்கு நீங்கள் கருக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கருகி சுட்டுருச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணலான்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தூளாக்கி நம்ம எடுத்துக்கணும். நல்லா சுட்டுருச்சு பாருங்கள். இப்போது வெங்காயத்தை சுட்டு கருக்கி இந்த மாதிரி தூளாக்கி எடுத்தாச்சு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரத்தில் மேலே மட்டும் கருகி இருக்கும், உள்ளுக்குள்ளே வெங்காயம் அதே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயத்தை உரிச்சா எப்படி வருமோ அதே மாதிரி இந்த கருகுனதும் பார்த்தீங்கன்னா லேயர் லேயராக தான் வரும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் வந்துட்டு தண்ணி வந்து பச்சை தண்ணி தான், எண்ணெயெல்லாம் நீங்கள் கலக்கக்கூடாது. இதுக்கு தண்ணி தான் கலக்கணும். தண்ணி வந்து ஒரு 2-3 சொட்டு இருந்தால் போதும். நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு இதை எடுத்து மார்பக காம்பில் ரெண்டு பக்கமும் உள்ள காம்பில் நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெடிப்பு சீக்கிரமாகவே சரியாக போயிடும். இதுக்காக நீங்கள் எந்த விதமான ஆயில்மெண்ட்டும் நீங்கள் உபயோகப்படுத்த வேணாம். இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது எப்படி பண்ணணும்னா, குழந்தை வந்து பால் குடிக்காமல் இருக்கிற நேரத்தில் அதை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் மார்பக காம்பை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தொடர்ந்து குழந்தைக்கு பால் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் எதாவது பண்ணி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமாகவே வந்து மார்பகத்தில் உள்ள அந்த வெடிப்பெல்லாம் உங்களுக்கு சரியாக போயிடும். இதை செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.